கடலின் நடுவில் இந்த மனிதர் தனியாக லைட் ஹவுஸில் என்ன செய்கிறார்? கடந்த நீரில் 20 மாத்திரைகள் எப்படி தயாரிக்கப்படுகின்றன? மேலும் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அங்கு கொசுக்கள் கூட இருக்கின்றன. அண்ணா, ஒருபோதும் யோசித்தீர்களா? கேமரா சுற்றி சுழல்கிறது, ஆனால் புகைப்படம் எப்படி வருகிறது? இன்று நாம் உங்களுக்கு 2 நிமிடங்களில் பசிக்கு தீர்க்கும் மேகி எப்படி துவங்கியது என்பதை பார்க்கப் போகிறோம். மேலும் இந்த விஷயத்தை மறந்துவிடாதீர்கள், இல்லையெனில் மிகவும் வருத்தப்படுவீர்கள். அண்ணா, இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஏனெனில் இதில் 11 வினாடிகள் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். நண்பா, என்ன செய்கிறீர்கள்? நீரில் பாலத்தின் தூண்கள் எப்படி அமைக்கப்படுகின்றன? நதியின் நீர் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அங்கே நீங்கள் ஒரு நேராகவும் வலுவான தூணை அமைக்க வேண்டும் என்றால் அது எப்படி செய்யப்படுகிறது? இங்கேதான் நம்ம ஹீரோ கப் வருகிறான். கேட்கும்போது இது ஒரு மாயக்கோட்டை போல தோன்றும், ஆனால் உண்மையில் இது இரும்பு அல்லது சில சமயங்களில் கான்கிரீட் பிளாக் போன்றவற்றால் செய்யப்படுகிறது. இதன் வேலை நீரை வெளியே தடுக்கவும் உள்ளே இருக்கும் நீரை வெளியேற்றவும் ஆகும். முதலில் பொறியாளர்கள் மற்றும் அவர்களது பெரிய பெரிய இயந்திரங்கள் நதியின் நடுவில் இந்த பகுதியை அமைக்கின்றனர். அதன் உதவியுடன் மெதுவாக நீர் வெளியேற்றப்படுகிறது. பின்னர் ஒரு உலர் பகுதி உருவாகிறது. இப்போது நீங்கள் நினைக்கலாம், உலர் பகுதி அது நீரில் உண்மையில் சாத்தியமா? ஆமாம், இதுதான் பொறியாளர்களின் கலை. அவர்கள் நீரை வெளியேற்றும் இடத்தில் அடித்தளம் அமைக்கப்படுகிறது. மெதுவாக தூண்கள் தயார் செய்யப்படுகின்றன. அந்த தூணின் மீதுதான் நம்முடைய தைரியமான பாலம் மிகப்பெரிய பாரங்களை எடுத்து அனைவரையும் எளிதாக கடத்துகிறது. நண்பா, ஒருபோதும் யோசித்திருக்கிறாயா? கேமரா வட்டமாக இருக்கிறது, ஆனால் புகைப்படம் ஏன் செவ்வகமாக வருகிறது? அதாவது கேமரா வட்டமாக இருந்தால் புகைப்படமும் சப்பாத்தி மாதிரி வட்டமாக வர வேண்டும் அல்லவா? சிந்தித்துப் பாரு, புகைப்படம் வட்டமாக இருந்தால் கல்யாண ஆல்பம் திறக்கும் போது எல்லோரும் சுற்றுலா பயணிகள் மாதிரி பார்ப்பார்கள். உண்மையில இது ஏன் நடக்கிறது என்றால், கேமராவின் லென்ஸ் வட்டமாக இருந்தாலும் அதன் பின்னால் இருக்கும் சென்சர் தான் முக்கியமானது. செவ்வக லென்ஸ் வெறும் வெளிச்சத்தை உள்ள கொண்டு வருகிறது தான், ஆனால் உண்மையான பதிவு செய்யும் வேலை சென்சர் தான் செய்கிறது. மேலும் சென்சரும் வட்டமாக உருவாக்கப்பட்டால் புகைப்படங்களும் வட்டமாகத்தான் வரும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் முழு புகைப்படத்திலிருந்து பாதி பகுதி பயன்படுத்தப்படாது. அதாவது வட்டமான புகைப்படத்தின் சுற்றிலும் வெறுமை இருக்கும், இடம் கிடைக்கும். மேலும் யாரும் தங்கள் கல்யாண புகைப்படத்தின் சுற்றிலும் கருப்பு பலகை வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். நம்பர் 30 தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு 2 நிமிடத்தில் பசிக்காக மேகி கிடைக்கிறது. அது ஒரு கட்டாயத்தில தான் தொடங்கப்பட்டது. வருடம் 4072 லேண்ட் என்ற இடத்தில். அந்த நேரத்தில் இன்டர்புலேன் சதர் இருந்தார். அவர் முழு நாளும் தொழிற்சாலைகளில் வேலை செய்தார். வீட்டுக்கு வந்ததும் யோசித்தார், இப்போது யாருக்கு அவ்வளவு நேரம் இருக்கிறது மணிக்கணக்கில் சமைக்க? இங்கேதான் ஜூலியஸ் மேகி வருகிறார். அவர் நினைத்தார், ஏன் விரைவில் தயாராகும் ஒரு உணவு செய்யக்கூடாது என்று. மேலும் வயிறும் நிறைய இருக்க வேண்டும். அந்த இடத்திலிருந்துதான் மேகி நிறுவனத்தின் கதை தொடங்கியது. மெதுவாக 1947இல் ஸ்டில் நிறுவனம் மேகியை வாங்கியது. அவர்கள் இந்தியாவுக்கு வந்தபோது இந்திய மக்கள் அதை அதிகம் விரும்பத் தொடங்கினார்கள். ஏனெனில் இங்கே ஒவ்வொரு மாணவரும் ஹாஸ்டல் மற்றும் ஆர்ச்சி குக் அனைவரும் விரைவில் தயாராகும் உணவையே விரும்பினார்கள். இன்று நிலைமை என்னவென்றால் மேகி ஒவ்வொரு ஆண்டும் 1000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கிறது. அதாவது ஜூலியஸுக்கு அவருடைய ஒரு கட்டாயமான கண்டுபிடிப்பு ஒரு நாள் ஒவ்வொரு குழந்தையின் புன்னகையிலும் ஹாஸ்டலின் உயிராகவும் மாறும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. அடுத்த முறையில நீங்கள் கரையில மேகி செய்வீர்கள் என்றால் அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவை வெறும் நோட்ஸ் அல்ல, இது 150 மற்றும் பழைய ஜிகரின் வேகம்.
மாதிரி காப்பி பற்றி கேட்டிருக்கிறீர்களா? அதை குடித்தவுடன் மனிதரின் தூக்கம் 3 நாட்கள் முழுவதும் மறைந்துவிடும். இதோ பாருங்கள், இது உலகின் மிகவும் ஆபத்தான காபி டே. மிகவும் சாதாரண காப்பியிலிருந்து இதில் 200% அதிகமான கஃபீன் உள்ளது. அதாவது நீங்கள் தினமும் குடிக்கும் காஃபியால் உங்களை புத்துணர்வாக வைத்துக் கொள்கிறீர்கள் என்றால் இது உங்களை வெறும் புத்துணர்வாக மட்டுமல்லாமல் இடத்தில் வைத்திருக்கும். அதனால் உங்களுக்கு தூக்கத்துடன் என்றென்றும் உறவு துண்டிக்கப்பட்டது போல் இருக்கும். முதல் நாளில் நான் சக்தியால் நிரம்பிய சூப்பர் ஹீரோவாக இருக்கிறேன் என்று தோன்றும். இரண்டாம் நாளில் ஏன் என் தலையில் சுழற்சி வருகிறது என்று நினைப்பீர்கள். மூன்றாம் நாளில் முன்னால் யாரும் இல்லையே, அப்போ யார் பேசுகிறார்கள் என்று கேள்வி வரும். அதனால்தான் இதை மக்கள் இப்படி சொல்கிறார்கள். இந்த ஸ்ட்ராங் காப்பியின் ஒரு கப் 3 முதல் 4 எனர்ஜி ட்ரிங்குகளுக்கு சமம். மற்றும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த காபியை தயாரிக்கும் நிறுவனம் சொல்வது என்னவென்றால், நாங்கள் இதை அதிகம் விரும்புபவர்களுக்கும் தூக்கத்தை எதிரியாக நினைப்பவர்களுக்கும் உருவாக்கியுள்ளோம் என்று கூறுகிறார்கள். அதாவது நேரடி வார்த்தையில சொன்னால் வேலை மீதம் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு காப்பி சாதாரண விஷயம் இல்லை. அதிகமாக குடிக்காதீர்கள், இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தாக இருக்கலாம். நேராக மருத்துவமனைக்கு கொண்டு போய்விடும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு மரம் இருக்கிறது, அதன் விலை தங்கம், வெள்ளி ஆகியவற்றை மிஞ்சிவிடும். ஆப்பிரிக்காவின் பிளாக்வுட் உலகின் மிகவும் விலை உயர்ந்த மரங்களில் ஒன்றாகும். அதன் விலையை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு கிலோ மரத்திற்கு நீங்கள் சுமார் 7 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கலாம். அதாவது தவறுதலாக உங்கள் நாற்காலி இந்த மரத்தால் செய்யப்பட்டிருந்தால் அதில் உட்காரும் முன் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். இது ஏன் இவ்வளவு விலை உயர்ந்தது என்றால், இது மிகவும் அரிதானது மற்றும் மிகவும் மெதுவாக வளர்கிறது என்பதால் தான். ஒரு சிறிய மரம் பெரியதாக வளர பல வருடங்கள் ஆகிவிடுகின்றன. அதனால்தான் இந்த மரம் மிகவும் வரையறுக்கப்பட்ட பதிப்பாக லிமிடெட் எடிஷன் கருதப்படுகிறது. ஆப்பிரிக்காவின் பிளாக் மரத்தை விலை உயர்ந்த இசைக்கருவிகள், for example cabinet, guitar, flute மற்றும் பாக்பைப்ஸ் உற்பத்தியில் பயன்படுத்துகிறார்கள். ஏனெனில் இதன் ஒலி மிகவும் மென்மையாக இருக்கும். மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த மரத்தின் தேவை இவ்வளவு அதிகமாக இருப்பதால் பல நாடுகளில் இதை வெட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இல்லையெனில் மக்கள் இதை வெட்டி வெட்டி 7 நட்சத்திர ஹோட்டல்களின் ஜன்னல்களாக மாற்றிவிடுவார்கள். நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம், உலகின் மிகச் சிறிய கணினி அரிசி தானியை விட கூட சிறியது. 2018ஆம் ஆண்டில் மிசிகன் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் மிசிகன் மைக்ரோ மோட் எனப்படும் M3ஐ உருவாக்கினர். இதன் அளவு வெறும் 0.3 மில்லிமீட்டர் மட்டுமே. அதாவது உங்கள் கண் இமைப்பில் அமர்ந்திருக்கும் கொசுவும் இதைவிட பெரியதாக இருக்கும். இப்போது நீங்கள் நினைக்கலாம், இவ்வளவு சிறிய கணினி, இதை இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் செய்ய வேண்டியல்லவா என்று. இல்லை நண்பா, இதை கேன்சர் ஆராய்ச்சி மற்றும் வெப்பநிலை அளவிடுதல் போன்ற வேலைகளுக்காக வடிவமைத்துள்ளனர். இதில் புரோசெசர், ரேடியோ, டிரான்ஸ்மிட்டர் மற்றும் ரிசீவர் என அனைத்து கூறுகளும் உள்ளன. இது ஒளியால் சார்ஜ் ஆகிறது மற்றும் தரவை குறைந்த சக்தியில் அனுப்புகிறது. எண் 9. இந்த விஷயத்தை நீங்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள், இல்லையெனில் பின்னர் வருந்துவீர்கள். ஒரு ட்ரக்கின் டயரில் இப்படி பசுமை வட்டம் போல சிறிய ஒன்றை காண்பீர்கள் என்றால் அதை உடைக்க நினைக்கவே கூடாது. இதையே டயர் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் இது ஒரு டைம் பாம், எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடும். ஆனால் இது எப்படி உருவாகிறது? உண்மையில் ஒரு ட்ரக் அதிகம் ஏற்றம் செய்யப்பட்டிருக்கும் போது அல்லது குழிகள் மற்றும் மோசமான பாதைகளில் பலமாக மோதும்போது டயரின் உள்ளே இருக்கும் ஸ்டீல் அடித்தளம் மற்றும் ரப்பர் பாதிக்கப்படுகின்றன. பிறகு அந்த நேரத்தில் அதிக அழுத்தத்தில் உள்ள காற்று வெளியே தள்ளப்பட்டு ஒரு புடைத்த வட்டமாக உருவாகிறது.
இப்ப இது ஒரு நிரபராத வில்லன் மாதிரி தான் தெரிகிறது. ஆனால் உண்மையில இதற்குள் காற்று மிகவும் அழுத்தமாக இருக்கும். இங்கு வெடித்துவிட்டால் ஒரு பெரிய வெடிப்பு நடக்கும். மேலும் இந்த ஹைவேயில் மற்றும் அதிக வேகத்தில் இது வெடித்துவிட்டால் விபத்து எவ்வளவு ஆபத்தானதாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். மற்றும் மிக முக்கியமான விஷயம், இப்படிப்பட்ட வெடிப்பை சரி செய்ய முடியாது, மாற்றவே செய்ய வேண்டும். இல்லையெனில் உயிருக்கு ஆபத்து. அடுத்த முறையில் உங்களுக்கு டயரில் இப்படிப்பட்ட வெடிப்பு தெரிந்தால் உடனே புரிந்து கொள்ளுங்கள், அந்த டயர் ஒரு ஆபத்தான வெடிகுண்டாக மாறிவிட்டது. நீங்கள் அறிவீர்கள், மச்சர்கள் விஷம் கொண்டவைகளாக இருக்கின்றன. நீங்கள் இப்படித்தான் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அவை எங்களிடமிருந்து இரத்தம் ஏன் உறிஞ்சுகின்றன? ஆண் மச்சர்கள் ஆரோக்கியமான பழங்களை விரும்புபவர்கள். பூக்களின் சாறு, பழங்களை சாப்பிட்டு இருக்கிறார்கள். அதாவது இவங்களுடன் நம்மளை போலவே ட்ரெயில் 200 can எடுத்துக்கொள்வாங்க. ஆனால் பெண் மச்சர்கள் கொஞ்சம் வேறுபட்டவர்கள். அவர்களுக்கு இரத்தம் குடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஏனென்றால் பெண் மச்சர்கள் வளர்ச்சிக்காக புரோட்டீன் தேவைப்படுகிறது மற்றும் இரத்தம் அவர்களுக்கு சூப்பர் உணவாக செயல்படுகிறது. அதாவது நண்பர்களே, இரத்தம் குடிப்பது பெண் மச்சர்களே தான். அடுத்த முறை ஏதேனும் மச்சர் உங்களை கடித்தால் இது தன் பிள்ளைகளுக்காக ஒரு சூப்பர் அம்மாவைப் போல செய்கிறாள் என்று நினைவில் வையுங்கள். ஆண் மச்சர்கள் இவர்கள் பூக்களின் சாறு மட்டும் குடித்து வாழ்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையும் குறைவாகத்தான் இருக்கும். பெண் மச்சர்கள் தங்கள் கடமையை செய்யும் போது சாறு மற்றும் இரத்தத்தை ரசிக்கின்றன. அப்போ புரிந்துவிட்டதா? இரத்தம் குடிப்பது பெண் மச்சர், சாறு குடிப்பது ஆண் மச்சர் என்பதுதான் அர்த்தம். எந்த மச்சர் உங்களை கடித்தாலும் அதற்கு கோபப்பட வேண்டாம். அவள் வெறும் தன் குடும்பத்துக்காகவே உழைக்கிறாள். எண் 7, நீங்க ஒருபோதும் தண்ணீரை வெட்டி கொண்டு செல்லும் ஒரு போர்டு பார்த்திருக்கீங்களா? இதை பாருங்க. ஜப்பானிய வடிவமைப்பாளர் ஆசு ஹீரோ இதை உருவாக்கியிருக்கிறார். இது ஒரு போர்டு, பார்ப்பதற்கு சாதாரண போர்டு மாதிரியே தெரியும். ஆனா இது இயக்கப்படும் போது தண்ணீரை வெட்டி கொண்டு போகிற மாதிரி தெரிகிறது. இது வெறும் ஓடுவதல்ல, இந்த போர்டு தண்ணீரை வெட்டி கொண்டு வழி உருவாக்குகிறது. இந்த போர்டு வெறும் ஆண்டுக்காக மட்டும் இல்ல, இதன் ஹைட்ரோடைனமிக்ஸ் மிகவும் சிறப்பாக இருப்பதால் தண்ணீரில் வேகமாக செல்ல எளிதாகிறது. எண் 6, நீங்க ஒருபோதும் லிப்ட் கூட சுவாரஸ்யமான அனுபவத்தை தரும் என்று நினைத்திருக்கீங்களா? சீனாவின் ஹுனான் மாகாணத்தில் ஒரு வெளிப்புற லிப்ட் இருக்கிறது. அது நேராக மலை உச்சிக்கே செல்லும். இதன் பெயர் எலிவேட்டர். அதன் உயரம் முழுவதும் 1000 அடி. அதாவது நீங்கள் கீழே நின்றால் உங்கள் கழுத்து வலிக்க ஆரம்பிக்கும். மேலே பார்த்து கொண்டே இப்போது நினைத்து பாருங்கள், இதுல உட்காரும் போது லிப்ட் என்று இல்லாமல் ரோலர் கோஸ்டர் ஏறிய மாதிரி உணர்வு வரும். இந்த லிப்ட் உங்களை 1 நிமிடம் 32 வினாடிகளில் நேராக தரையிலிருந்து வானத்தை தொடும் அனுபவத்தை தரும். மற்றும் நண்பா, யாருக்காவது இப்படி சற்று பயம் இருந்தால் உள்ளே செல்லும் முன்பே கைகள் கால்கள் நடுங்க ஆரம்பிக்கும். இது லிப்ட் போலவே உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது பாரின் முழு காட்சியும் தெளிவாக தெரியும். அதாவது கீழே பார்த்தால் மனதிலும் ஒரு பயம் வரும். இதனை 2002 ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. மற்றும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் இது உலக சாதனை வைத்துள்ளது. உலகின் மிக உயரமான வெளிப்புற ஆடோர் இடம் இது. மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கானவர்கள் இதன் அனுபவத்தை பெறவே இங்கு வருகிறார்கள். இப்போது நம்பர் 5, ஒரே நேரத்தில் ஆண் மற்றும் பெண் இருவரும் இருப்பது போல எது இருக்கிறது என்று பார்க்கலாம். மில்லி ரோஸ் பிரிஸ்டி பி என்பது இயற்கையின் ஒரு அதிசயம்தான்.
நீங்கள் இதை பாருங்கள், இதன் சிவப்பு பையில் பாருங்கள், இது ஆண் மற்றும் இதை பாருங்கள், இது பெண். அதாவது உண்மையில் இரண்டும் ஒன்றாக உள்ள ஒரு தொகுப்பு போல இருக்கிறது. இதுவும் மட்டுமல்ல, இந்த பறவையின் காரணமாக இயற்கை நமக்கு நினைவூட்டுகிறது. சிங்கிள், திருமணமானவர் அல்லது உறவில் இருப்பவர் என்றெல்லாம் பறவைகளுக்கு எந்த பொருளும் இல்லை. மேலும் சுவாரஸ்யமானது என்னவென்றால், ஒன்று பறக்கும் போது சிவப்பு மற்றும் மஞ்சள் இரண்டும் சேர்ந்து ஹவாயில் நடைபெறும் கார்னிவல் கொண்டாட்டத்திற்கு போகும் மாதிரி தோன்றுகிறது. இதனால் பறவைகளின் காதல் கதையும் கொஞ்சம் உயர் தொழில்நுட்பமாக தெரிகிறது. ஏனெனில் காதல் தொடர்பு இருந்தால் இந்த பறவை எங்கேயும் சரியான துணையை தேர்ந்தெடுத்துவிடும். நான்காவது, ஒரு காலத்தில் தீயணைப்பாளர்கள் தீயில் செல்லும் முன் தங்களை நீரில் மூழ்கடித்துக் கொள்வார்கள். 19ஆம் நூற்றாண்டின் தீயணைப்பாளர் உடை என்பது சாதாரண உடை அல்ல. இதில் அப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தன. அவை முழு உடையையும் நீரில் நனைக்கச் செய்துவிடும். அதாவது தீயணைப்பாளர் தங்களை ஒரு நடக்கும் ஸ்பிரிங்லர் போல மாற்றிக்கொள்வார்கள். மற்றும் ஆம், இந்த உடை இன்னும் பயன்படுத்தப்படுகிறதா என்று நீங்கள் நினைத்தால் முடியாது. இல்லை, இப்போது நம்மிடம் உயர் தொழில்நுட்ப வெப்ப பாதுகாப்பு உடைகள் உள்ளன. அவை தீக்கு பக்கத்தில் செல்ல அனுமதிக்கின்றன, நம்மை முழுவதும் நனைக்காமல். மூன்றாவது, உலகில் சில நாடுகள் உள்ளன, அங்கு வெறும் 27 பேர் மட்டுமே வசிக்கிறார்கள். இது கற்பனை அல்ல. சீலாந்தை சந்தியுங்கள். சீலாந்து என்பது ஒரு மைக்ரோனேஷன். இது இங்கிலாந்து கரையிலிருந்து வெறும் 10 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் உள்ள பழைய இரண்டாம் உலகப் போர் கோட்டையில் அமைந்துள்ளது. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். ஒரு கோட்டை மேல் ஒரு முழு நாடு. இவ்வளவு குறைந்த மக்கள் இருந்தால் அங்குள்ள செயல்முறை எப்படி இயங்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் அல்லவா? உண்மையில் இங்கு அவர்களுக்கே சொந்தமான பாஸ்போர்ட், சொந்த நாணயம் மற்றும் தபால் முத்திரையும் உள்ளது. அதாவது நீங்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்ப விரும்பினால் உங்களுக்கு சீலாந்து தபால் முத்திரை மட்டும் போதும். இந்த மைக்ரோனேஷனை எந்த பெரிய நாடும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவில்லை. அதாவது நீங்கள் இதை ஒரு நாடு என்று சொல்லலாம், ஆனால் மற்ற உலகம் இதை உங்கள் வீணான கோட்டையாகவே பார்க்கிறது. ஆனால் ஆம், இங்குள்ள 27 பேர் எதை செய்தாலும் அமைதியாக செய்ய முடியும். இங்கு எந்த போக்குவரத்து நெரிசலும் இல்லை, எந்த அரசியல் நாடகமும் இல்லை. வெறும் கடல், சூரியன் மற்றும் சிலர் மட்டுமே. இரண்டாவது, நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா காகங்கள் உங்கள் முகத்தை நினைவில் வைத்திருக்க முடியும் என்று? நீங்கள் அவற்றை தொந்தரவு செய்தால் அவை பல ஆண்டுகள் உங்களை கவனித்திருக்க முடியும். காகங்கள் வெறும் பறக்கும் கருப்பு பறவைகள் அல்ல. இவை உண்மையில் சிறிய சிறிய உளவாளிகள். அறிவியலாளர்கள் ஒரு பரிசோதனை செய்தார்கள். ஒரு மனிதன் காகங்களை தொந்தரவு செய்தால் அந்த காகங்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த மனிதனை அடையாளம் காண முடியும். மற்றும் ஆம், உங்களிடம் நினைவாற்றல் பழைய உயர்நிலைப் பள்ளி நண்பரைப் போல இருக்கலாம். அதாவது நீங்கள் தினமும் காகங்களை நோக்கி கல் எறிந்திருந்தீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். ஒரு நாள் நீங்கள் பூங்காவில் நடக்கும்போது அந்த காகம் உங்களை பார்த்து, அரே பையா, இதுதான் என் பின்னால் பைத்தியமாக நடந்தவன்தானே என்று சொல்வது போல பார்வை விடும். ஆனால் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், காகங்கள் வெறும் நினைவில் வைத்துக் கொள்வதல்ல, சில சமயம் பழிவாங்கவும் செய்யும். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இவை மனிதர்களைப் போல சிந்திக்கத் தொடங்கிவிட்டன. நீங்கள் அவற்றை தொந்தரவு செய்தால் அவை உங்களை தொந்தரவு செய்ய புதிய வழிகளையும் கண்டுபிடிக்கக்கூடும். நம்பர் 1, கடலின் நடுவில் ஒரு மனிதன் தனியாக லைட் ஹவுஸில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஒரு வேலை உங்களுக்கு கோடிக்கணக்கான சம்பளத்தையும் தரலாம், ஆனால் அது உயிருக்கு ஆபத்தானது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இதுதான். கடலின் நடுவில் இருக்கும் லைட் ஹவுஸின் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அங்கு பஸ் இல்லை, பதட்டமும் இல்லை. வேண்டுமானால் தூங்குங்கள், எழுந்து மீன் பிடியுங்கள். இதை கேட்டால் கனவு போல்தான் இருக்கிறது இல்லையா? ஆனால் உண்மையில் இது ஒரு பயங்கரமான கனவு. இந்த வேலையில் உங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கிடைக்கும், ஆனால் அதோடு புயல், தனிமை மற்றும் மரண அபாயமும் இருக்கும். இப்போது நீங்களே சொல்லுங்கள், இந்த வேலையை செய்ய விரும்புவீர்களா? கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த வீடியோ இங்கே முடிகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பை.